வணக்கம், SN தமிழா சேனல் தான் அன்புடன் வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து கிடமாட்டுக்கு போயிருந்தோம். அப்போ தான் அந்த கண்டு கிடந்துச்சு. நிறையா கன்று இருந்துச்சு, பூராமே சேல்ஸ் ஆயிடுச்சு. அதில் ஒரு 3 கன்று மட்டும்தான் இருந்துச்சு. இந்த கண்டுமே சொன்னாங்க. அப்புறம் வந்ததுமே இல்லை, அது கோயிலுக்கு விட்ருக்கனால வேணாம் அப்படின்ட்டாங்க. சரி, அதோட விட்டேன். மாடு பார்த்தீங்கன்னா நல்லா கொம்படியாக நல்ல மாடு, பெருவெட்டு மாடுகளாக தான் இருந்துச்சு. மாடு பூராமே ஓரளவுக்கு தரமான மாடு தான். அதனால தான் நம்ம அந்த மாடுகளை வந்து சூஸ் பண்ணது. இந்த கன்று ஒன்று கிடக்கு. இது அது பக்கத்தில் கிடக்கு பாருங்க, தாய் அந்த மாடு. இது நல்லா ஏறுவாரில் சூப்பராக இருந்துச்சு கன்று. நல்லா நல்லா இருந்துச்சு. வளர்ப்புமே நல்லா இருந்துச்சு. பெருங்கண்டாக தான் இருந்துச்சு. அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். நல்லா நல்லா கண்டு நம்மளே எடுத்து கொடுப்போம். இன்னும் ஏன்னா வர்றது நம்ம எல்லாத்தையும் சொல்கிறோம். எல்லா பேத்துக்குமே அதே ரேட்டில் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கண்டு பூராமே நீங்கள் கேளுங்க. வேணுன்றவங்க நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கன்று ஒன்று கிடக்கு, செவலை இல்லை, அது தாய் நல்லா செவலை மரம், செவலை மரம். அதுவுமே இருக்குது. வேணும்னா ஃபோட்டோ இருக்குது, நான் அந்த இது தாயும் பிள்ளையுமாவே எடுத்து தரேன். அப்புறம் இந்த வெள்ளைக்கன்று ஒன்று கிடந்துச்சு. இது அது தாயோட தான் கிடக்கு. தாய் பார்த்தீங்கன்னா 2000 நினைக்கிறேன். நல்லா நல்லா கிடேரி மாடு. நல்லா கன்று நல்லா நெட்டு போக்கு நல்லா உயரந்தரமாக இருந்துச்சு. நல்லா மாடு அது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.